இம்மானுவேல்_சேகரன் சிலையை எடுத்தே ஆகணும்னு சொல்லி இது ஒரு முற்றுகையாகவே இது வந்து செய்கிறாங்க, வேணும்னே செய்கிறாங்க.
ஆ. ஆ. ஆ.
ஐயா தெ தென் மாவட்டத்துக்குள்ள உள்ள போறதுக்கு ஐயா சிலை தான் ஃபர்ஸ்ட் வந்து தெரியுது.
ஆ.
இதை வந்து தூக்குறா இங்கிட்டு போற அரசியல்வாதியோ கட்சிக்காரங்களோ அதை பார்க்கறதுனால அதை அவங்களுக்கு உறுத்துறதுனால அதை தூக்கணும் தான் சொல்றாங்க.
ஆ. ம்.
இதான்.
என்னோட கருத்து இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைபிள் பண்ணிட்டு பெல் ஐக்கானை ஆல் கொடுத்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் dinesh_mallar. அதாவது இப்போ சின்ன உடைப்பு பகுதியில் காவல்துறை காலையிலே வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்ட காவல்துறை அதிகாரிகள் வந்து வந்ததாகவும், இப்போ மக்கள் வந்து இந்த டேங்க் மேலே ஏறி, அதாவது எங்கள் வீட்டை இடிச்சிங்கன்னா நாங்கள் டேங்கிலேருந்து குதிச்சு செத்துருவோம் அப்படின்ற மாதிரி இந்த இளைஞர்லாம் டேங்க் மேலே ஏறி நின்று போராட்டம் பண்ணிகிட்டு இருக்கிறதா வந்து சொல்லப்படுது. அதாவது இன்று ஞாயிற்றுக்கிழமைன்னு தெரிஞ்சு திட்டமிட்டே காவல்துறை வந்து வீடுகளை வந்து அகற்றணும் அப்படின்னு வந்து வந்திருக்காங்க. இது ஜனநாயக படுகொலையாக வந்து பார்க்கப்படுது. இப்போ அந்த ஊரை சார்ந்த ஒரு இளைஞர் வந்து பேசுகிறாப்புல, அந்த ஆடியோ வந்து நம்ம இப்போ கேட்கலாம்.
அண்ணே வணக்கம்ண்ணே, சின்னோட பேசுறேண்ணே.
சொல்லு தம்பி.
அண்ணே நம்ம இந்த நேற்று போராட்டத்துக்கு வந்திருந்தீங்களே.
ஆமாம்.
ஆ இப்போ என்னன்னா அந்த போராட்டத்தில் நேற்று நம்ம மக்கள் ஆக்ரோஷத்தோட பேசினதை எல்லாம் வீடியோ வைரல் ஆயிடுச்சுண்ணே.
சரி. ஆமாம், நேற்று பார்த்தது எல்லாமே இப்போ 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 மேலிடத்து வரைக்கும் போயிருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
ஆ அந்த வீடியோ வைரல் ஆ வைரல் ஆனதை பார்த்துட்டு இப்போ வந்து ஊர் பெரிய மனுஷங்க எல்லாரும் சொன்னாங்க, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை யாரும் வர மாட்டாங்க, கொஞ்சம் பேர் கொஞ்சம் பேர் இருக்காங்கன்னா கொஞ்சம் ஆக வேண்டிய வேலையை பாருங்கன்னு சொல்லி பக்கத்து ஊருக்குலாம் போனாங்கண்ணே.
ஆ. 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 ஆ.
பக்கத்து ஊருக்குலாம் அழைப்பு சொல்லிவிட காலையில் வெள்ளனா ஒரு ஆறு மணிக்கு ஆயிரம் போலீஸு டெம்போ வேனோட பத்து டெம்போ வேனு ப்ளஸ் வந்து டிஎல்பி வண்டி ஒரு மூணு, ஆம்புலன்ஸ் ஒரு அஞ்சு வண்டி, இந்த வண்டியெல்லாம் கொண்டுட்டு கலெக்டர் நேராக ஆர்டர் காப்பியோட நேரம் இங்கே வந்துட்டாங்க சின்னோடப்புக்கு.
ஆ. ம். ஆ. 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 ஆ.
இப்போ வீடை இடிச்சே ஆகணும்னு சொல்லிட்டாங்கண்ணே.
ஆ.
பதட்டத்தில் என்ன என்ன பண்ணணும்னு தெரியாம இருக்காங்க, என்ன பண்ணணும்னு தெரியாம இருக்காங்கண்ணே.
ஆ. ஆ.
சாகுற தவிர வேறு வழி கிடையாது எங்களுக்கு. செத்தாலும் சரி சாவும் இந்த இடத்த விட்டு வெளியே
சரிங்க, சரிங்க. சரி இருங்க, நம்ம இந்த முடிஞ்ச மட்டும் எல்லாத்துக்கும் இந்த தலைமைக்கு கொஞ்சம் தாள் கொடுக்குறதுக்கு இந்த ஏற்பாடு பண்ணுறேன். சரிங்களா? ஏன்னா காலைல ஃபோனை அடித்தேன் எடுக்கல. காலைல வேறு அண்ணனும் வேறு கூப்பிட்டாரு போல இருக்கு.
இல்லைண்ணே, உயிர் போனாதே இந்த இடத்த விட்டு போவாங்கன்னா சாகுறதுக்கு நாங்க தயாரு, சாகுறதுக்கு நாங்க தயாரு.
இல்லை, அது இவ்வளோ தூரம் காலங்காத்தால இன்னைக்கு நல்லா க அரசு வந்து, அதாவது இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைன்னு தெரிஞ்சு தான் அவங்க வந்து இதை பண்ணுறாங்க. ஏன்னா நாளைக்கு வந்து நம்ம கோர்ட்டுக்கு போகலாம்னு நம்ம நேற்று பேசிட்டு வர்றோம்.
ஞாயிற்றுக்கிழமைக்கு என்ன அதிகாரம் இருக்கு அரசு?
இப்போ நானும் இங்கே ராஜபாளையத்துக்கு இங்கே வந்துட்டேன் நைட்டு. அதனால சரி அப்படின்ட்டு இதுன்னா இது என்ன சொல்கிறேன்னே தெரியல. அப்போ காவல்துறை வந்து திட்டமிட்டு வந்து தேவேந்திர குல மக்களை வந்து கொல்லணும்னு நினைக்கிறாங்கன்னு தெரில இந்த அரசு.
இல்ல சாகுறதுக்கும் தயாருன்னா நாங்க ஒரு பத்து பேர் ஒரு பத்து பேர் மண்ணெண்ணெய் ஊத்தி சாகுறோம்னே, வேற வழி இல்லைண்ணே.
ஆ.
எங்க மக்களை காப்பாத்து, மக்களை காப்பாற்ற வேற வழி இல்லைண்ணே.
சரிங்க, இருங்க, நான் இரு நான் எல்லாத்துக்குமே கொஞ்சம் தகவல் கொடுக்குறேன். சரிங்களா? கொஞ்சம் நீங்கள் பதட்டப்படாதீங்க.
சொல்லுங்கண்ணே.
என்ன இருந்தால் பார்ப்போம். நான் பார்த்து நான் எல்லாத்துக்கும் தகவல் கொடுக்குறேன்.
ஒண்ணு சொல்றேண்ணே, தேவேந்தர் தேவேந்தர்னு சொல்றோம், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
ஆ ஆ ம்
தேவேந்தர் கிடையாது, வேற ஜாதி வேற பையனுக்கு பிறந்திருக்கோம் அப்படின்னா வர தேவையில்ல.
ம்
ஒரிஜினல் தேவேந்தர் ஒரு அப்பா பிறந்தவனா இருந்தா எங்களுக்கு சப்போர்ட் பண்ண சொல்லுங்க.
ம்
யாரும் அப்படி சப்போர்ட் பண்ண எங்களுக்கு தேவையில்ல.
ம்
சரிங்களா? மீடியா சொல்லுங்க, முடிஞ்ச அளவுக்கு உதவி.
மீடியாக்கெல்லாம் இங்கே பொதுவான இருக்க மீடியாக்கெல்லாம் இருக்குதா இல்லையா?
மீடியாவுக்கு தகவல் சொல்லிட்டோம்.
ஆ
போலீஸ் வந்த உடனே தகவல் சொல்லியாச்சு.
ஆ
இன்ன வரைக்கும் ஒரு மீடியா வரல.
ஒரு மீடியா கூட வரல.
நேற்று புதிய தலைமுறை தான் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணாங்க.
ஆ
இன்னைக்குமே அவங்களை தடுத்து நிப்பாட்டிருக்கலாம்.
ஆ ஆ
உங்க சேனலை பிளாக் பண்ணுங்க, உங்க சேனலை ஓட விட மாட்டேன்னு சொல்லியிருக்கலாம்.
ஆ
அதனால அவங்களும் கூட வராம இருக்கலாம், அவங்களுமே வராம இருக்கலாம்.
ஆ ஆ சரிங்க.
கொஞ்சம் ஏதாவது பார்த்து
ஆ சரியா, இருங்க, நான் மற்ற மற்றவங்களை தொடர்பு கொண்டு பார்க்குறேன்.
ஆ சரிண்ணே.
ம் சரியா.
ஏன்னா மதுரை மாவட்டம் சின்னோடைப்புல வந்து இருக்கிறோம். சின்னோடைப்புல ஒரு மூன்று நாட்கள் நாளாவே வந்து பார்த்திங்கன்னா இங்கே சின்னோடைப்பு மக்கள் வந்து இடத்த வந்து காலி பண்ணுங்க, ஏன்னா இங்கே வந்து மதுரை பன்னாட்டு விமான நிலையம் வந்து நாங்கள் விரிவுபடுத்த போகிறோம், இதை விரிவுபடுத்துறதுனால வந்து இந்த வீடுகள்லாம் வந்து இடையூறாக இருக்குது அப்படின்னு சொல்லி வீட்டை இடிக்கிறதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு நான்கு நாட்களாக வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட ஆட்சித்தலைவர், கோட்டாட்சியர் மற்றும் காவல்துறை அதிகாரிகள் ஜேசிபி இயந்திரத்தோடு வந்து வந்திருக்காங்க. இது தொடர்பாக நம்மளோட மூவேந்தர் மீடியாவுக்கும் பாண்டிய டிவிக்கும் வந்து கிட்டத்தட்ட ஒரு நான்கு நாளைக்கு முன்னாடி தகவல் கொடுத்துருந்தாங்க. இது சம்மந்தமாக நம்ம முன்னாடி வந்து பேசியிருந்தோம். இப்போ நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, இந்த மக்களுக்கு அடிப்படை வசதிகள் எதுவும் செஞ்சு கொடுக்காம இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மக்களை வந்து நீங்கள் வீட்டை காலி பண்ணுங்க, நாங்கள் இடிக்க போகிறோம், இது வந்து கவர்மெண்டோட ஆர்டரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது இப்போ நம்ம எதுக்காண்டி இந்த இடத்த பார்க்க வந்திருக்கோம் அப்படின்னா, இங்கே என்ன நிலவரம், இந்த மக்களோட வேதனை என்ன அப்படின்ற பற்றி தான் இங்கே வந்து இங்கே உள்ள இளைஞர்கிட்டையும் இந்த மக்கள்கிட்டையும் வந்து நம்ம கேட்க போகிறோம். இப்போ அந்த மக்களை பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த ஊரை சார்ந்த இளைஞர்கள் இருவர் இருக்காங்க, அவங்ககிட்ட ஒரு சில விஷயங்கள் வந்து கேட்போம்.
அவங்க இது வந்து ஒரு கட்சிக்காரங்க ஒரு தோப்பு, சரிங்களா?
ம் ம்
அவங்களுக்கு பாத்தியப்பட்டது. இப்போ அந்த இடத்த பாதிக்கக்கூடாதுன்றிருக்காங்க.
ம் ம்
உங்களுக்கே தெரியும் அந்த காம்பவுண்ட் செவர் எவ்வளோ டானா படையில் போட்டிருக்காங்கன்ட்டு.
ஆ
இதை வந்து நீங்கள் அங்கே பக்கத்தில் போய் பார்க்கும்போது இன்னும் தெளிவாக தெரியும்.
ஆ
அவங்களுக்கு அவங்க இடம் மட்டும் பாதிச்சா பாதிப்பு, மக்களோட இடம் வந்து பாதிப்பு கிடையாதா?
ம் ம்
இதோட
எங்களுக்கு தீர்வு கிடையாதா?
ஆ
இதோட இந்த மதுரை விமான நிலையத்துக்கு சின்னோடப்பு கிராமம் மட்டுமே நாலு தடவை இடம் கொடுத்துருக்காங்க.
நாலு
ஆ
இப்போ பழைய இப்போ இருக்கிற பழைய ரன்வே இப்போ
தலைமுறை
ஆ
புதுசாக போட்டிருக்குது, இனிமேல் போட எல்லாமே சின்னோடப்பு சொந்தமானது.
ஆ ஆ
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுலேருந்து இப்போ கடைசி ரெண்டாயிரத்தி ரெண்டுலேயே ஒரு தடவை எடுத்தாங்க.
ம்
அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஏழுல எடுத்து இப்போ தான் அதுக்கு பணம் கொடுத்துருக்காங்க.
ஆ
பணம் கொடுத்ததுலேயே ஒரு மோசடி மாதிரி பண்ணியிருக்காங்க. ஏதோ பழைய சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு வருஷம் என்னன்னு தெரியல, அந்த சட்டத்து பிரகாரம் ஒரு சென்ட்டுக்கு இவ்வளோன்னு சொல்லி ஒதுக்கீடு பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஆ ஆ ஆ
ஆனால் வழக்கறிஞர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஒரு சட்டம் வந்துச்சு, அது பிரகாரம் கொடுத்துருக்கணும், அதுவே பெரிய ஃபோர்ஜரி, அது சம்மந்தமாக நம்ம உய உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆ ஆ ஆ
மீதி வந்து இது வந்து கம்மா பகுதி இப்போ புதுசாக எடுக்கிறது.
ஆ
அம்மா எழுபது ஏக்கர்
கம்மாவில் எடுத்தது போக எழுபது ஏக்கர் முப்பது ஏக்கர் அவ்வளோ எடுக்கிறாங்க.
ஆ ஆ
மீதி இடத்தையாவது எங்களுக்கு இருக்கிற குடியிருக்கணும்னா கம்மா வந்து நீர்பிடி, அது யாருக்கும் பயன்படுத்த மாட்டோம்னா, ஆனால் அரசாங்கத்துக்கு மட்டும் தேவைன்னு அவங்க கம்மா நீர்பிடிப்பு அதை எடுத்துக்கிறாங்க. அது சம்மந்தமாக தீர்ப்பாயணத்தில் வந்து ஒரு கேஸ் ஒன்று போடுறதா கிராமத்தில் பேசியிருக்காங்க சார்.
டெல்லியில்
ஆ
இது அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மன் சொந்தமான நிலம் இருக்குது.
ஆ
அதில் ஒரு செண்டை கூட தொடாமல்
எழுபது ஏக்கர், அது ஒரு முப்பது ஏக்கர் நாற்பது ஏக்கர்.
ஆ
அப்படியே ஏற்படும் மொத்தமாக அப்படி வளைச்சு மறுபடியும் அந்த ராமங்குளத்து கம்மா சின்னோடப்புக்கு விவசாய நிலத்துக்குள்ளே கொண்டு போகிறாங்க.
ஆ ஆ ஆ
மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் ஒரு செண்டு கூட உள்ளே போகல, அப்படியே வளைச்சிட்டாங்க.
ஆ ஆ
வளைச்சு இந்த தேவேந்திர குல மக்கள் கேள்வி கேட்காத மக்கள் அந்த புறம்போக்கு நிலம் எங்கே இருக்கோ அதை மட்டும் எடுத்துகிட்டு போய் விமான நிலையம் இப்போ எங்களை உடனடியாக நீங்கள் அப்புறப்படுத்தணும், ஒரு வாரத்துக்குள்ள நீங்கள் கிளம்பணும், எந்த ஒரு வசதியும் செஞ்சு கொடுக்கல.
ம் ஆ ஆ
பணம் வாங்கும்போது என்ன சொன்னாங்க, உத்தரவாதம் கொடுத்தாங்க, வீடு கட்டித்தரோம், உங்களுக்கு பள்ளிக்கூடம், ரேஷன் கடை அனைத்து வசதியும் செஞ்சு கொடுத்து தான் எடுப்போம்னு உத்தரவாதம் கொடுத்தனால தான் பாதி மக்கள் படிக்காத மக்கள் போய் அந்த அமௌண்ட்டு வேரியேஷன் ஆனனால பணம் கொஞ்சம் கூட வந்தவங்க போய் உடனே வாங்குறது, பணம் வாங்காதவங்க கேஸ் போடுறது, அப்படி இப்படி இருந்தனால இத்தனை வருஷம் இதாகி போயிடுச்சு.
ஆ ஆ ம் ஆ
இப்போ
அதாவது பணம் வாங்கலாட்டி நாங்கள் போய் பணத்தை போய் கோர்ட்டில் போட்டுருவோம்
ஆ
நீ கோர்ட்டில் கேஸ் போட்டு அலைஞ்சு தான் வாங்கினா அதுக்கு இப்போயே வாங்கின்னு சொல்லுவனால
அப்படின்ட்டு
ஆ ஆ
ஒரு சிலர் வாங்கிட்டாங்க. வாங்கிச்சு இந்த உத்தரவாதம் தர்றாங்களே சொன்ன மாதிரி பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு நினச்சோம். இப்போ திடீர்னு என்ன இப்போயும் என்ன ஒன்றரை சென்ட் வரைக்கும் தர்றோம் அப்படின்னு சொல்லி ஒரு டிஆர்ஓ யாரோ ஒரு மேடம் சொன்னாங்க.
ஆ
இப்போ கலெக்டர்லாம் வச்சுக்கோ, நாங்கள் அப்படி சொல்லவே இல்லையே, யார் உங்களுக்கு சொன்னது, எது கொடுத்துருக்காங்க, எழுதி கொடுத்துருக்காங்களா அப்படின்னு சொல்லி ஒரு வாரம் டயம் நீங்கள் அதுக்குள்ளே
ஆ ஆ
அத்தாரிட்டி கேட்குறாங்க.
கிளம்பிக்கோங்கன்னு நேற்று இடிக்க வந்தாங்க.
ஆ
எல்லாரும் சேர்ந்து ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இப்போ ஒரு வாரம் டைம் கொடுத்துருக்காங்க.
ம்
அந்த ஒரு வாரம் டைமில் எங்களுக்கு எங்களுக்கு எல்லா வசதியும் செஞ்சு கொடுத்தா தான் நாங்கள் போவோம்னு மக்கள் தொடர் போராட்டத்தை அறிவிச்சு நீங்கள் முதல் நாள் ஆரம்பிச்சிருக்காங்க.
ம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா மக்கள் வந்து தொடர் போராட்டமாக வந்து சின்னோட பகுதியில் வந்து இருக்காங்களா, அங்கே என்ன நிலவரம் அப்படின்றத தொடர்ந்து நம்மளோட மூவேந்தர் மீடியாவில் பார்ப்போம். இப்போ எந்தெந்த இடங்கள்லாம் வந்து அரசியல்வாதிக்கு சாதகமாக வந்து இந்த அரசு போகுது, மக்களுக்கு எதிராக இந்த அரசு எப்படி இருக்குது அப்படின்றத பற்றி ஒரு சில காணொலிகள் மட்டும் இப்போ இந்த ஏர்போர்ட்டை சுற்றி இருக்கக்கூடிய பகுதியில் மட்டும் இப்போ நம்ம பார்க்கலாம். நன்றி. இது வந்து அங்கே வரைக்கும் இருக்கா காம்பவுண்ட் வாலு?
ம் ஆமாம், இது வந்து தோப்பு,
இதுதான் நீங்கள் சொல்லக்கூடிய அந்த இது யாரோட தப்பு?
அரசியல் தோப்பு தான். இன்ன வரைக்கும் யாரு இது என்னன்றது நிலவரம் தெரியல. ஆனால் எப்படி இதை மட்டும் ஒதுக்கிட்டு இது பண்றாங்க.
ம் ம் இப்போ நீங்கள் வந்து பார்க்குறது பார்த்தீங்கன்னா விமான நிலையம், அதாவது ரோட்டிலேருந்து வரக்கூடிய பகுதி தான். அதாவது ரன்வே போகணும் அப்படின்னா இப்படி ஸ்ட்ரைட்டாகவே ஒரே தான் எடுத்துடலாம். இங்கிட்டலாம் வந்து இருக்குது. இவங்கள்ட்ட வந்து வீடு வாசலில் வெறும் வயக்காடாக தான் இருக்குது. இதே ரன்வேவாக எடுக்கலாம். ஆனால் இருக்கக்கூடிய மக்களோட வீடை வந்து காலி செய்யணும், இடிக்கணும் அப்படிங்கிறாங்க. இது எந்த எந்த அளவுக்கு ஏற்புடையதுன்னு தெரில. இப்போ நம்ம எதை நோக்கி போயிட்டுருக்கோம் அப்படின்னம்னா, இந்த காம்பவுண்டு சுவரை எந்த அளவுக்கு வந்து மறித்து அதாவது இங்கிட்டு கொண்டு வந்திருக்காங்க. இது ஏதோ ஒரு அரசியல்வாதிகளோட லேண்டாக வந்து சொல்லப்படுது.
இப்போ நீங்கள் வந்து பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட் வந்து அங்கே இருக்குது. அதான் ஏர்போர்ட் அங்கே இருக்குது அப்படின்னா அந்த என்ட்ரன்ஸ், அதாவது அந்த லைட் ஹவுஸ் போடுறாங்க இல்லையா, அந்த லைட் ஹவுஸ்லேருந்து அங்கேருந்து காம்பவுண்ட் சுவர் வந்து எடுத்திருக்காங்க. இப்போ அவங்க சப்போஸ் விமான நிலையம் வந்து ரெடி பண்ணலாம் அப்படின்னா இங்கேருந்து இந்த பகுதியிலேருந்து இதை அப்படியே கொண்டு வரலாம். அரை கிலோமீட்டர் தூரம் வந்து இருக்கும். இதை ஒரே ஸ்ட்ரைட்டாக எடுத்தாலே போதும், சரிங்களா? அப்படி இதை எடுக்கலாட்டினாலும் குறைஞ்சபட்சம் ரன்வே ஒரு ரெண்டு ரன்வே ரெடி ரெடி பண்ணுறோம் அப்படின்னா வந்து இதுக்கு பக்கத்தில் இன்னொரு ரன்வே ரெடி பண்ணுறாங்க அப்படின்னா இந்த பகுதி இதுவே போதுமான இடம். இந்த இதுவே வந்து பார்த்திங்கன்னா காலியாக தான் கிடக்குது. இந்த இடம்லாம் வந்து காலியாக வந்து கிடக்குது. இதில் ஒரே ஸ்ட்ரைட்டாக எடுக்கலாம். அதாவது உங்களுக்கு காம்பவுண்ட் சுவர் வந்து பார்த்திங்கன்னா தெரியும், இங்கேருந்து இப்படி போய் இப்படி வருது. அதாவது இதிலேருந்து போய் விமான நிலையம் இருக்கிறது அந்த பகுதியில், அங்கே தான் வந்து அந்த கொடி பறக்கிறது தெரியுதுங்களா? அந்த இடத்துல இதுக்கு நேராக தான் இருக்குது. சப்போஸ் அவங்க எடுக்கிற அந்த இதற்கு நேராகவே வந்து வேஸ்ட் லேண்ட், இந்த லேண்ட்லாம் வீடு எதுவுமே இல்லை. இதில் வந்துக்கிட்டு அவங்க வந்து ஏற்படுத்தி கொடுக்கலாம். அதாவது இதில் இந்த இந்த மக்களுக்கு வந்து அந்த நிலத்துக்கான காசை கொடுத்து போட்டு இந்த ஏர்போர்ட் வந்து இது பண்ணலாம். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க அரசாங்கம் அப்படின்னா, இங்கேருந்து இவ்வளோ இடங்களெல்லாம் விட்டுட்டு அதற்கு அங்கிட்டு இருக்கு பாருங்க, அந்த கம்மாய் நீரோட்டத்தில் அங்கிட்டு மக்கள் குடியிருக்கா பாருங்க, அந்த இடத்த வந்து ஆக்கிரமிப்பு பண்ணுறாங்க. அதாவது அந்த மக்கள் வந்து வெளியே போக சொல்கிறாங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முறை எத்தனை முறை பிரதர் கொடுத்துருக்காங்கன்னு சொன்னீங்க?
நாலு தலைமுறையாக அந்த இடத்த கொடுத்துருக்கணும்.
நாலு தலைமுறையா?
நாலு தலைமுறையா.
ஆ ஆமாம் ஆமாம்.
அங்கே தெரியுது பாருங்க சிண்டெக்ஸ், அது நம்ம ஏரியானே. அதுக்கும் இதுக்கும் என்னென்ன சம்மந்தம்?
ஆ ஆ ஆ
இவ்வளோ இடம் கிடக்கு, இதை எடுக்க மாட்டேங்கிறாங்க. அந்த சிண்டெக்ஸ் பாருங்க எவ்வளோ தூரம் இருக்கு.
ஆ ஆ
அங்கே வர காரணம் என்ன? ஐயா இமானுவேல் சேகரன் சிலையை எடுத்தே ஆகணும்னு சொல்லி இது ஒரு முற்றுகையாகவே இது வந்து செய்கிறாங்க, வேணும்னே செய்கிறாங்க.
ஆ ஆ ஆ
ஐயா தே தென் மாவட்டத்துக்குள்ள உள்ளே போகிறதுக்கு ஐயா சிலை தான் ஃபஸ்ட்டு வந்து தெரியுது.
ஆ
இதை வந்து தூக்குறா இங்கிட்டு போகிற அரசியல்வாதியோ கட்சிக்காரங்களோ அதை பார்க்கறதுனால அதை அவங்களுக்கு உறுத்துறதுனால அதை தூக்கணும் தான் சொல்கிறாங்க.
ஆ ம் ம் சரி.
இதை வந்து நீங்கள் தான் எங்களுக்கு தேவேந்திர குல மக்கள் தான் எங்களுக்கு வந்து வரணும், முழு சப்போர்ட்டும் தரணும்.
இது ஃபுல்லாகவே காலி லேண்டாக தான் இருக்குது. இதில் அவங்க வந்து விமான நிலையத்தை வந்து விரிவுபடுத்தலாம்.
இதுதான் எங்கள் கிராமத்துக்கு வர ஓடை. இதை அடைச்சு மண்ணை போட்டு முக்கி அடைச்சு இந்த இங்கே இந்த பக்கம் மேட்லேருந்து வர்றது கிராமத்துக்கு தண்ணி வர்றதுக்கான ஓடை.
எது கிராமத்துக்கு வர்ற ஓடையா?
கீழே பாலம் போகும்.
ஆ ஆ பாலத்தை அடைச்சாலா?
கீழே அதான் தண்ணி வர பாரு.
எது இதுவா?
பாலம் இருக்குங்களா? அந்த பாலத்தா இன்னும் அங்கே இருக்குது பாலம்.
இந்தா அந்தா இருக்குது. ஆ இதுதான் முன்ன வந்து அந்த பாலமாக இருந்திருக்குது. இந்த பாலத்தில் தான் தண்ணியெல்லாம் போயிருந்திருக்கு, வந்துருக்குது. நீரோட பகுதி.